உலகெங்கும் வாழும் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறப்பு பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி முதல் 1 மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை, அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம். இதற்கான கட்டணம் வெறும் 51 ரூபாய் மட்டுமே. ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம், வயது வரம் கிடையாது. முக்கியமா பெண்கள் கலந்துகிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம். நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த 135 நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்போகுது தெளிவா விரிவா பார்க்க போறோம். கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற 135 நாட்கள் சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இப்ப ஜென்ம சனி நடக்குது. அதனால இந்த பதிவை தெளிவா பாருங்க, விரிவா சொல்ல போறோம். கும்ப ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் இந்த கும்ப ராசி அன்பர்கள். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமா நவம்பர் 15ஆம் தேதி மரம் உங்க ராசியிலேயே சனி பகவான் நேர்கதியில பயணிக்க போறாரு. இது கண்டிப்பா ஒரு முக்கியமான நிகழ்வு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. என்ன சார் எதுவுமே ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, இந்த 135 நாளும் அப்படியே தான் இருக்கணுமா, 134 பிரச்சனை அதிகமாயிடுமா, இல்லை 134 35 நாள்ல நிறைய பிரச்சனைகள்லாம் தீருமா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில தான் இருக்கீங்க. ஏன்னா இந்த கும்பராசி அப்படின்னாவே வாழ்க்கையை சிறப்பா வாழணும், பெருசா சாதிக்கணும், பெருசா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். அதிலெல்லாம் நிறைய நடந்துட்டு சார், ஆனா இப்ப என்னுடைய வாழ்க்கையில ஒரு கஷ்டமான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு இருக்கேன், நிறைய நஷ்டங்களை சந்திச்சிட்டேன் வாழ்க்கையில. அதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எனக்கு வேலையில போயிருச்சு, வேலையில நெருக்கடி, வேலையில பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளால தொல்லை, நிறைய நேரத்துல ஏன்டா வேலைக்கு வரோன்ற மாதிரி சூழ்நிலை இருக்கு. ஒரு காலகட்டத்துல நான் சொன்னதெல்லாம் ஆபீஸ்ல நடக்கும், நான் செஞ்சதுதான் எல்லாமே சிறப்பா இருந்தது. இப்ப நான் எது செஞ்சாலும் குறை சொல்லக்கூடிய நேரத்துல நான் எதை செய்தாலும் அதுல ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை தான் இப்ப ஆபீஸ்ல நடந்துட்டு இருக்கு. இது மாறுமா சார்னா கண்டிப்பா மாறக்கூடிய ஆரம்ப கட்டம் தான் இந்த 135 நாட்கள். ஏன்னா நேர்கதியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுடைய அளவு குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம்.
அப்போ ஓவர் நைட்ல சரியாயிருமான்னு கேட்டா அது கிடையாது. நல்லா நான் வச்சுங்க. பிரச்சனைகள் அடுத்த 135 நாட்கள்ல ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு அதுல இருந்து வெளியில வரக்கூடிய நேரமாக இந்த 135 நாட்கள் இருக்க போகுது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், வேலையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா வேலை மாற்றம் பண்ணுங்க. வேலை மாற்றம் பண்ணா கிடைச்சிருமா சார்? கண்டிப்பா கிடைக்கும். ஆனா இத்தனை நாள் கிடைக்கல உங்களுக்கு. கடந்த ஒரு 6 மாசமா உங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கல. ஆனா இப்ப அது கிடைக்கக்கூடிய நேரம். சில பேருக்கு என்ன கேட்டீங்கன்னா அந்த வேலை மாற்றம் கிடைக்கும் போது சம்பளம் கம்மியா வரலாம், இல்ல உங்களுக்கு அந்த பொசிஷன் கம்மியா வரலாம். அப்படி இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா லைஃப் ஹாப்பியா தான் இருக்க போறீங்க, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. சில பேருக்கு வெளியூர் போனாதான் வேலை கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். பாத்தீங்கன்னா வெளியூர்ல அப்ளை பண்ணா கிடைச்சிரும், நீங்க இருக்க ஊர்ல அப்ளை பண்ணா கிடைக்காது. உங்க மனைவி கூட உங்க அம்மா அப்பா கூட சேர்ந்து இருக்கும்னு நினைக்கிறீங்க, அதுக்கான சூழல்கள் இப்ப இல்லை. அதனால வெளியூர்ல ஏதாவது வேலை கிடைச்சுன்னா ட்ரை பண்ணுங்க. இல்ல வேலை இல்லாம இருக்கீங்க, எனக்கு வேற வழியே இல்லை சார் அப்படின்னா கண்டிப்பா வெளியூர் போயிருங்க. அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்க வெளியூர் போய் வேலை தேடினீங்க அப்படின்னா உடனே 15 நாள்ல வேலை கிடைச்சிரும். ஒரு டீசென்ட் சேலரி கிடைக்கும், கொஞ்சம் லைஃபை ரன் பண்ணலாம். முதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சரி பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். அதற்கான ஆரம்ப கட்டம் தான் இந்த 135 நாட்கள். அதற்கான முயற்சிகளை அந்த கும்பராசி என்பது கண்டிப்பா செய்யலாம், எந்த தொந்தரவும் வராது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல பிஸ்னஸ்ல நிறைய சேஞ்சஸ் வரும். அந்த சேஞ்சஸ் எப்படி வரும்னா, ஏற்கனவே ஒன்றும் நடக்காம வந்து இப்ப பிஸ்னஸ் ஒண்ணு ஒன்னா நடக்க ஆரம்பிக்கும். செலவுகள் குறையும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் நெருக்கடி கொடுத்துருப்பாங்க, நிறைய பேர் டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. என்கிட்ட வாங்கின காசு கொடுங்க, இதுக்கு வட்டி கட்டல, அது செய்யல, இதை செய்யல, பேங்க் முத கொண்டு உங்களை டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. அந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த 135 நாட்கள் இருக்க போகுது. கண்டிப்பா குறையும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அதுல பெரிய ப்ராப்ளத்துல இருந்து வெளில வந்துருவீங்க. அந்த 135 நாட்கள் நீங்க எந்த மாதிரி விஷயங்களை கையாள போறீங்க தான் ரொம்ப முக்கியம். முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நேரம். அதனால எதெல்லாம் பிரச்சனையோ அதுல இருந்து வெளில வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. சில நேரங்களில் சில லாசஸ் எல்லாம் வரலாம், அது பரவாயில்ல சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு வெளில வாங்க. சில பேருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு பிசினஸ் நம்பி எங்கேயோ கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த கடனை ஏதாவது இடம் வித்து கொடுத்தலாம் அப்படின்னு யாராவது சொல்லும்போது கூட இல்ல வரட்டும், அந்த பணம் வந்துடும், அந்த பணம் வந்துடும், அந்த பணம் வந்துடும் சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாம ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியை வித்தாவது கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு, அது நடக்கும். அதனால உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். கடனுடைய அளவு வளர்த்துட்டே போகாதீங்க. ஒரு பேங்க் லோன் வாங்கியிருக்கீங்க, சமாளிக்க முடியும்னா கண்டினியூ பண்ணுங்க. இல்ல வெளில தான் சார் வாங்கியிருக்கேன், கடன் அதிக வட்டிக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணிட்டு வர்றது நல்லது. இல்ல உங்களால ப்ராப்பர்ட்டிலாம் இல்லை சார், எனக்கு எதுவுமே இல்லை சார் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா வரும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் குறையும். வேலையில இருக்கவங்க நல்ல மாற்றங்கள் உண்டு. நீங்க பழைய மாதிரி ரொட்டீனுக்கு வந்துடுவீங்க. ஒரு இஎம்ஐ கட்டுறது, ஹவுசிங் லோன் கட்டுறது, அந்த மாதிரி ரொட்டீன்லாம் வந்து அதுக்கான பண வரவெல்லாம் வந்துடும். அந்த ஏற்கனவே அந்த நெருக்கடி கம்மியாகக்கூடிய நிலை இருக்கு.
நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக சிறப்பான ஒரு பலன்கள் உண்டு. வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, வெளியூர்ல போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாட்டுல பர்மனண்டா இருக்கணும், அதுக்காக முயற்சி பண்றேன் சார், இப்ப முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்க அடுத்த 135 நாள்ல வெளிநாடு வேலை கிடைச்சிடும். இதுல என்னன்னா பணம் செலவு பண்ணி போறீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும். ஏன்னா ஏழரை சனி முடியல, ஜென்ம சனி முடியல உங்களுக்கு. இந்த 135 நாள் ரிலீஃப் வரப்போகுது, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா முடிஞ்சு நினைச்சு அந்த பணத்தை செலவு பண்ணி நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறது செய்யறதெல்லாம் ஏமாற்றங்கள் கொடுக்கும். கவனமா இருங்க. ஆஃபீஸ் மூலியமா முயற்சி பண்ணுறீங்களா, முயற்சி பண்ணுங்க. ஜென்யூன் சோர்சஸ்ல ட்ரை பண்ணுறீங்களா, ட்ரை பண்ணுங்க. அது கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நீங்க அதிக ஆசைப்பட்டீங்கன்னா பிரச்சனைகள் வரும், அதுல கேர்ஃபுல்லா இருங்க. எங்க சார் அதிக ஆசைப்படலாம் சார், இருக்கிற பிரச்சனை தீர்ந்தா போதும், அதுதான் எல்லாருக்குமே உண்மையான ஆசையே, தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் அதுவுமே தேவையில்லாத ஒரு மன சிந்தனையை கொடுத்து உங்களை மாட்ட வச்சிடும். கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி திருமண உறவுகளை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், இல்லைன்னா அதுல பிரச்சனைகள் கண்டிப்பா கொடுக்கும். இந்த ஜென்ம சனி இருக்கிறதுனால தேவையில்லாத தப்பான பழக்க வழக்கங்கள்லாம் வரும், அதுல கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தகாத உறவுகளால கெட்ட பேர் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கு 135 நாள்கள். கேர்ஃபுல்லா. திருமணத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அப்படின்னா பேசுங்க, இல்ல பிரிஞ்சு இருக்குன்னா பிரிஞ்சு இருங்க, தப்பு ஒன்றும் இல்லை. தேவையில்லாத போய் அங்க போய் சண்டை போறது செய்யறது பண்ணீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ்ன்னு போற மாதிரி இருக்கும். இப்ப இந்த நேரத்துல யாரையும் பஞ்சாயத்து கூப்பிடாதீங்க. இப்ப நீங்க போய் யாராவது மூலியமா பேசிட்டா சரியாயிரும்னு நினைச்சீங்கன்னா அந்த நபரை கரெக்டா தேர்ந்தெடுக்க மாட்டீங்க, அதுல பிரச்சனைகள் வரும், அவர் போய் பிரச்சனை அதிகமாக்கிடுவார். இல்லை கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா சேஃப். அதே போல திருமணம் ஆகாம இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணுங்க. இந்த 135 நாள்ல கண்டிப்பா ஒரு வரன் கிடைக்கும். அந்த வரன் கிடைச்சா கூட நான் மார்ச்சுக்கு அப்புறம் தான் கல்யாணத்தை வைப்பேன் அப்படின்னு இப்பவே டிசைட் பண்ணிட்டு பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஜென்ம சனியில பண்ணும்போது கடைசி நேரத்துல ஏதாவது கல்யாணம் நிக்கிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் வரும். அதனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வரனை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்க பசங்களை, உங்க பொண்ணையோ உங்க பையனையோ கேட்டுட்டு முடிவு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுக்கு ஏதாவது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதை ரொம்ப போட்டு எதிர்க்காம அடுத்த ஒரு 5 மாசம், அதாவது 135 நாள் அமைதியா இருங்க. அவங்களே கண்டிப்பா மனசு மாறுவாங்க. இல்ல அதுல ஏதாவது தப்பு இருந்தா கூட அவங்களுக்கு அது தெரிய வரும். அதன் மூலமாக பிரச்சனைகள் குறைக்கப்படும். தேவையெல்லாம் போய் நீங்களே பேசி உங்க பையன்கிட்ட பண்ண முடியாது, உங்க பொண்ணுகிட்ட பண்ண முடியாது, அதெல்லாம் நீ காதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அது அவங்களுடைய மனத்தை அதிகமாக பாதிக்கும். அதனால தேவையில்லாத யோசனைகளை அவங்களும் செய்வாங்க. அதனால உங்களுக்கும் பிரச்சனை, அவங்களுக்கும் பிரச்சனை. கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனை ட்ரீட்மெண்ட்டுங்க கண்டிப்பா குழந்தை பிறக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் நடக்கும். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம் உடம்புல, அதனால ட்ரீட்மெண்ட் எடுங்க. ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்க ஒன்றும் நடக்கலைன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் எடுங்க. கண்டிப்பா குழந்தை பேர் கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு உள்ள நேரமாக இந்த 135 நாள் இருக்க போது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பண வரவுகள் உண்டு. பண வரவுகள் கண்டிப்பா வரும். அந்த பண வரவு கடனா வரதுக்கான சான்சஸும் உண்டு. அப்ப அதுல மட்டும் சேஃபா காஷனோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாம ஆசைப்பட்டு பணம் வருதுன்னு நினைச்சிட்டு கடனா வருது பரவாயில்ல, இத்தனை நாள் கேட்காம வந்து கேட்டோம் அது கிடைக்கல, இப்ப கடனாவது வருதுன்னு நினைச்சு அதிகமா ஆசைப்பட்டு கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. அதனால பிரச்சனைகள் வரக்கூடிய சூழல் உண்டு. கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்துல இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை வீட்டுக்கு ஏதாவது அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த விஷயங்கள்லாம் எதுவுமே செய்யாதீங்க. அடுத்த 135 நாள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றத அடுத்த 135 நாள் நான் செய்ய மாட்டேன். அது 1000 ரூபாய் இருந்தாலும் சரி, லட்சமா இருந்தாலும் சரி, கோடியா இருந்தாலும் சரி, புதிய முடிவுகள் எதுவும் எடுக்காம புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகாம இருந்துட்டீங்கன்னாவே வரக்கூடிய இந்த 135 நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. மொத்தத்துல கும்பராசிக்கு இந்த 135 நாட்கள் வாழ்க்கையில மாற்றத்தை நோக்கி, அடுத்த நிலையை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு.
கும்பராசி என்பர்களுக்கு ராசியிலேயே சனி பகவான் நிவர்த்தி அடைகிறார், வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடையும் போது இந்த ஜென்ம சனி கொஞ்சம் இந்த 4.5 மாதங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வலு பெற்று இருக்கும். அதனால பயப்படக்கூடிய ஒரு விஷயம் எதுவும் இல்லை. ஏன்னா இந்த 4.5 மாதங்களுக்கு அந்த சனி பகவானுடைய பார்வை தான் எல்லாமே வேலை செய்ய போகுது. அவருடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தையும், உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தையும் தான் அவர் ஆக்டிவேட் செய்ய போறாரு. அதனால ரொம்ப பயப்பட வேண்டாம். உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. இந்த காலகட்டத்துல நீங்க இழப்புகளை அதிகமாக சந்திக்க மாட்டீங்க, கடனை அதிகமாக சந்திக்க மாட்டீர்கள். அந்த கடனில் இருந்து நிவாரணம் அடைய போது இழந்த இழப்புகளை மீண்டும் பெறக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படி இருக்கும்போது இந்த கும்பராசி அன்பர்களை விட்டு அவரு பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். அவர் அடுத்த 2ஆம் இடத்திற்கு போகும்போது பாத சனியாக மாற போறாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இந்த 4.5 மாதங்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க இடைவிடாம முயற்சிகள் செய்யுங்க. அதிகமான ஒரு ஆன்மீக பயணங்களை வச்சுக்கோங்க. நிறைய தெய்வ வழிபாடு, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் நீங்க கோயிலுக்கு போங்க. அங்க போய் நல்ல 4 தீபம் ஏத்தி நல்ல உங்களுடைய ஆத்மார்த்தமான பிரார்த்தனை தான் உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா சனின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா அங்க நீதிமான், அவரு சில கர்மாக்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமும் கூட, அதே சமயத்துல உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கும் ஒரு அளவுகோலாக தான் இருக்கிறார். அதனால நிறைய தானங்களையும் தர்மங்களையும் பண்ணிக்கிட்டே வாங்க. நிறைய பேர் நீங்க அதாவது இந்த கும்ப ராசியில பிறந்தவங்க பாத்தீங்கன்னா படிப்பு சம்பந்தமான சில உதவிகளை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களால முடியுதோ முடியலையோ படிப்பு சம்பந்தமான உதவிகள் சொல்லும் போது நீங்க ஒரு டேர்ம் ஃபீஸே கட்டணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்ன பென்சில் பாக்ஸோ இல்ல உங்களால என்ன முடியுதோ அந்த குழந்தைகளுக்கு, படிக்க முடியாத குழந்தைகளுக்கு உதவி செய்துகிட்டே வாங்க. இந்த சனியினுடைய தாக்கம் மிக அப்படியே குறைஞ்சிடும். ஏன்னா அடுத்து உங்களுக்கு பாத சனியாக போறதுனால இன்னும் 2.5 வருடங்கள் கொஞ்சம் கெடுபிடியான ஒரு காலமாக தான் இருக்கும். அதனால இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த மாதத்திலிருந்தே, இந்த நவம்பர் மாதத்திலிருந்தே நீங்க நிறைய தான தர்மங்களை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களால என்ன முடியுதோ, உங்களால ஒரு வேளை சாப்பாடு போட முடியுதா தாராளமா பண்ணுங்க. ஒருத்தருக்கு போட முடியுதா தாராளமா பண்ணுங்க. சில பேருக்கு ஒரு துணிமணி கொடுக்க முடியுதா தாராளமா பண்ணுங்க. உங்களுடைய வயதில் அதிகமானோருக்கு உங்களுக்கு அதாவது வஸ்திர தானம் பண்ணுங்க. இப்ப நீங்க 30 வயது இருக்கிறீங்கன்னா 35 வயது இருக்கிறவங்களுக்கு வஸ்திர தானம் கொடுங்க. அதே சமயத்துல ஒரு 50 வயது இருக்கிறீங்கன்னா 55 வயது இருக்கிறவங்களுக்கு நீங்க வஸ்திர தானம் கொடுங்க. இப்படி வஸ்திர தானம் செய்யும் போது உங்களுடைய வயதில் மூத்தோருக்கு தான் நீங்க கொடுக்கணும். உங்களால என்ன முடியுதோ அதை மாத்திரம் மட்டும் செஞ்சுட்டே வாங்க. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி, இன்னைக்கு நான் இதை செய்யறதுனால எனக்கு கடவுள் நன்மையை செஞ்சுடுவாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம செய்யுங்க. கண்டிப்பா அந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட ஒரு வெற்றிக்கு கண்டிப்பாக கொண்டு செல்ல போறார். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 70s 80ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஜோதிட ஒரு விழிப்புணர்வுன்றது யாருக்குமே கிடையாது. அதனால அவங்க ஏதோ வாழ்ந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எப்போ பார்த்தாலுமே எல்லார் வீட்லயும் ஒரு தெய்வ வழிபாடு இருந்துகிட்டே இருக்கும். வாரத்துல ஒரு முறைதான் அசைவ உணவு எடுப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வ வழிபாடு, இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஒரு நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டயத்துல இந்த ஜோதிட விழிப்புணர்வுன்றது அந்த அளவுக்கு கிடையாது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த ஜோதிட விழிப்புணர்வு இருக்கு. இந்த நேரத்துல நீங்க இதை செய்யணும் அப்படின்றத நம்மளும் அடிக்கடி எல்லாருக்குமே போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்துக்கிறீங்க, அதுல இருந்து சில கைடன்ஸை நீங்க எடுத்துக்கிறீங்க, அதுல இருந்து சில விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறீங்க. இப்படி இந்த ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும்போது சில தான தர்மங்களையும் நீங்க கூட சேர்ந்துகிட்டே பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை ஒரு எந்த ஒரு கடுமையான காலமாக இருந்தாலும் அதுல இருந்து நிவர்த்தி நிவாரணம்ன்றது 100% ஒரு உண்மையான ஒரு விஷயமாக இருக்கும். எந்த அளவுக்கு இந்த கும்பராசி அன்பர்கள் ஆன்மீகத்துல இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அடுத்து வரக்கூடிய 2.5 வருடங்களும் சரி, அடுத்து வரக்கூடிய இந்த 4.5 மாதங்களும் சரி, ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இருக்கும். இந்த கும்ப ராசியில அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல திடீர் வேலை இழப்புகள் இருக்கும். கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. அந்த வேலை இழப்புகள் அடுத்த ஒரு 2 மாதத்துல சரியாயிடும். உடனே வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய பொறுமையை சோதிக்கக்கூடிய சில விஷயங்கள் வரத்தான் செய்யும்.
வராம இருக்காது. என்னடா இது நம்மளுக்கு ஒண்ணு போய் ஒண்ணு வந்த கதையா இருக்குதே அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவிற்கு இந்த சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு சில விஷயங்கள் நடக்கும். அதனால பதட்டப்படாதீங்க. இது எல்லாமே டெம்பரவரி தான். இந்த நிவர்த்தி ஆகிறதுல இருந்தே உங்களுக்கு சில விஷயங்கள் நல்ல கண்கூடாக அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வர்றது. இந்த சதய நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமான ஒரு மன குழப்பங்கள் இருக்கும். அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அடுத்து இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்து பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரம். அதே சமயத்துல இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தொழில் சம்பந்தமாக நிறைய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அவர் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த சனி பகவான் தொழில் ரீதியாக பயணங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த பயணங்களால உங்களுக்கு லாபம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக லாபம் இருக்கு. அந்த பயணங்கள்னால உங்களுக்கு லாபம், தொழில் முன்னேற்றம் இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். தசாபுத்தி பலன்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.